இப்பொழுது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதாக எண்ண வேண்டாம். நான் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று நம்புங்கள். எங்கே பார்த்தாலும் சுற்றுச்சூழல் மாசுகள் இருக்கின்றன. உங்களுடைய உணவில் மருந்துகள் அடிக்கப்பட்டு விஷங்கள் இருக்கின்றன. அவ்வளவையும் விஷத்தையும் நீக்குபவன் நான் தான், நீங்கள் அல்ல. அதிலிருந்து உங்களுக்கு உயிரோட்டத்தை அளித்து வாழ வைத்துக் கொண்டிருப்பவனும் நான் தான், நீங்கள் அல்ல. இதில் நீங்கள் செய்வது என்ன என்பதை கொஞ்சம் கவனியுங்கள். அதில் இருக்கிற விஷத்தை நீக்கிட முடியுமா? எல்லாத்தையும் விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் குப்பை இருக்குது. குப்பையை போட்டு தான் உங்களுக்கு தானியங்களை வளர்க்குறாங்க. வளமான மண்ணை கொண்டு, தூய்மையான மண்ணை கொண்டு தானியங்கள் வளரவில்லை. குப்பைகளை போட்டு வளர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த குப்பையின் ரசங்களை கொண்டு தான் ஒவ்வொரு தானிய மணியும் இருக்கின்றது. இந்த தானிய மணி அந்த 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 விஷச்சத்துக்களை நீக்கி அதில் ஊட்டச்சத்தை அமைத்து உயிரோட்டமாக உங்களுக்கு கொண்டு வந்தது யார் என்பதை கொஞ்சம் கவனிப்பீர்களானால் இறைவனுக்கு அடங்குவீர்கள். தண்ணி குடிக்கிறோமே, பாட்டில், வாட்டர் பாட்டில், அது எந்த விதமான வைரஸோ பாக்டீரியோ இல்லாதது. அந்த சின்ன நுண்ணுயிர் கூட வாழ்கிறதுக்கு அங்கே உயிர், அந்த தண்ணியில் உயிர் கிடையாது. அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு உயிர் கொடுக்கிறது யார்? எப்படி இறைவனுடைய அருளையும் அவனுடைய பேராற்றலையும் நாம் கீழாக மதித்து நம்முடைய வழிகளில் நாம் வாழ்வதை பெருமையாக கொண்டு வாழ்கின்றோம் என்பதை கவனியுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உங்களுடைய உள்ளத்தில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உள்ளம் கூறுவதை மனம் ஏற்க வேண்டும். இவ்வளவுதான் வாழ்க்கை. இப்பொழுதும் கூட கவலையோடு கூட, நாளைய வாழ்க்கை பற்றி கவலையோடு கூட நல்லபடியாக அமையும் என்ற ஒரு சிறு எண்ணம் அங்கு இருக்கின்றது. அதனை நான் எதிர்க்கவில்லை. பெருமளவு நான் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன், நான் தான் வாழ வேண்டும் என்று. இப்பொழுதுதான் கடவுளா நீங்களா என்பதற்கான கேள்வி உங்களுடைய உள்ளத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நான் வாழ்ந்துவிடுவேன் என்று இருக்கும்பொழுது கவலை நீங்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு அவ்வளவு தூரத்திற்கு அறிவு இருக்கின்றது, ஞானங்கள் இருக்கின்றன, உடல் சக்தி இருக்குது, மனிதர்களுடைய உதவி இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் வாழ்ந்து விடுவேன் என்று நீங்கள் கொள்ளும் பொழுது எங்கிருந்து அந்த கவலை வந்தது என்பதை கவனியுங்கள். இறைவன் தன்னுடைய அருளை கொண்டு ஒரு சிறு கவலை ஏற்படுத்தியிருக்கின்றான். இது உண்மையானது அல்ல என்பதை உங்களை அறியாமலே நீங்கள் உணர்வதற்காக வேண்டி அது உணர்வோடு கலந்திருக்கின்றது. நாளை வாழ்க்கையை பற்றிய கேள்விக்குறியோடு ஒரு பயமும் இருக்கின்றது. நான் வாழ்ந்து விடுவேன் என்ற அந்த பெருமையும் இருக்கின்றது. எப்படி வாழ்வீர்கள் நாளைய வாழ்க்கையை? இறைவன் கேட்கின்றான். இவ்விதமாக நான் பணத்தை கொண்டு வாழ்வேன். பணத்தில் உங்களுக்கு போதிய ஆதாரம் இருக்கின்றதா? உங்களுடைய சுகத்திற்கு எந்த கேடும் வராது என்று. உங்களுடைய வறுமைக்கு உத்தரவாதம் இருக்கின்றதா? நிகழாது என்று.
பசி, பஞ்சம், பட்டினி ஏற்படாது என்பதற்கு இந்த வானங்களின் மீதும் பூமியின் மீதும் இயற்கையின் மீதும் உங்களுடைய ஆற்றல் என்ன? இது நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய கதி என்ன? அகதிகளாக நீங்கள் ஒரு ஊரை விட்டும் இன்னொரு ஊருக்கு நீங்கள் வெளியில் செல்வதையும் எல்லா விதமான பொருளாதாரங்களையும் விட்டுவிட்டு பணத்தையும் விட்டுவிட்டு, ஏனென்றால் பணத்திற்கு மதிப்பில்லை, எங்காவது தஞ்சம் கிடைக்குமா தண்ணி கிடைக்குமான்னு சொல்லிட்டு போகிறீங்களே, எப்படி இறைவன் இவ்வளவையும் கொடுத்திருக்க அவனை மறந்துவிட்டு நான் வாழ்கின்றேன் என்று கூறுகின்றீர்கள்? அவ்வளவு பொருளாதாரம் இருந்தும் உணவும் இருந்தும் உணவு சாப்பிட முடியாத நிலைக்கு உங்களுடைய உடல்நிலை மோசமாகி இறுதியில் பரிதாபமாக நம்முடைய உயிரையும் இழக்கக்கூடிய நிலையும் ஏற்படுகின்றன. நோய்களின் காரணமாக மன அமைதியும் கெட்டு தூக்கமும் கெட்டு எல்லா விதமான நன்மைகளும் நான் இழந்த நிலையில் நான் இன்று ஒரு துர்மரணம் அடைகின்றேனே, அது எப்படி? அது நாம் எப்படி தீர்மானிக்கின்றோம்? நான் வாழ்கின்றேன், நான் வாழ்ந்து விடுவேன் என்று. குறைந்தபட்சம் இன்று நான் வாழ்கின்றேன் என்று சொல்வதற்கு பதிலாக என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இறைவனுக்கு நான் நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். உங்களுடைய இறைவனிடம் பேசுங்கள், உணர்வாகவே இருங்கள். நீதான் வாழ வைக்கின்றாய் என்று இப்பொழுது உங்களுடைய மனதுக்கு கூறுங்கள். இந்த நிமிடம் பெரும் துன்பங்கள் வர இருக்கக்கூடிய துன்பங்கள் நீக்கப்படுகின்றன. பெரும் கவலைகள் நீக்கப்பட்டு சுகமாக வாழ்வீர்கள். எப்படி கவலை நீங்கிவிட்டது என்பது தெரியாது. கவலை நீங்கியிருக்கிறது சத்தியம், எப்படி நீங்கியிருக்கிறது என்று தெரியாது. எதை பற்றிய கவலை இப்பொழுது என்றால், நான் எதனை எனக்கு கேடாக நிகழும் என்று எண்ணுகின்றேனோ அதை பற்றிய கவலை. அந்த நிகழ்வு நிகழ்வதற்கு முன்பாகவே உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது, இது நிகழும் என்று. அது எந்த ரூபத்தில் அமையும் என்பது தெரியாது. மனம் என்பது அரூபமான ஒரு விஷயம். அந்த மனதில் உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது நாளைய வாழ்க்கை பற்றிய இனம் புரியாத கவலை, இனம் புரியாத ஒரு துன்பம் உங்களுக்காக நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனுடைய பொருள் அது. இப்பொழுது இறைவன் கூறுகின்றான், கவலை வேண்டாம், நம்பிக்கை கொள்ளுங்கள். கவலை வேண்டாம் என்று யார் கூறுகின்றானோ அவன் மீதும் அந்த வாக்கின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒவ்வொரு சிறு சிறு துளி அளவு கவலை வரும் பொழுதே உங்களுடைய இறைவனிடம் திரும்புங்கள், கவலை வேண்டாம் என்று. நிச்சயமாக உங்களுடைய மனதில் உள்ளத்தில் என்ன இருக்கின்றதோ அதனை இறைவன் அங்கீகரிக்கின்றான். அதற்கு உரிய மதிப்பும் மரியாதையும் இறைவனுக்கு உண்டு. உணர்வோடு வாழும் காலமெல்லாம் உணர்ச்சிகளில் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். ஊர் மக்கள் உலக மக்கள் கேட்கும்படியாக இவ்விதமாக கஷ்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன எனக்கு என்று. அவர்கள் உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்ய வழி அறியாதவர்கள். தங்களுக்கு தாங்களே தீமைகள் ஏற்படும் பொழுது அது எங்கிருந்து வந்தது என்று அவர்களுக்கு தெரியாது. டாக்டர்கள் உட்பட இந்த டாக்டர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கே அவர்களுடைய மெடிசன், அவர்களுடைய மருத்துவத்தின் மீது நம்பிக்கை இல்லை.